ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் TamilTechToday YouTube channel. இன்றைக்கி வந்து நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெப்துனியாவில் வந்து ஜாப் வேகன்சி இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் இம்மிடியட்டாக வந்து அப்ளை பண்ணுங்கள். வாங்க, அது என்ன ஜாப், எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். webdunia.com. So Tamil oneindia.com உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து இதுவும் ஒரு நியூஸ் போர்ட்டல், ஓகேங்களா? webdunia.com, tamil.webdunia.com. So இந்த மாதிரி லாங்குவேஜ் போர்ட்டல். இதில் வந்து டிரான்ஸ்லேட்டருக்கு வந்து ஜாப் வேக்கன்சி வந்து கரண்ட்டாக இருக்குது. ஸோ அப்ளை பண்ணுங்கள். எவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ண முடியுமோ அப்ளை பண்ணுங்கள். என்னென்ன கண்டிஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கணும், ஓகேங்களா? நல்ல இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கணும். அதே சமயத்தில் வந்து இங்கிலீஷ்லேருந்து தமிழுக்கு வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுற நாலேஜும் இருக்கணும். ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸும் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, அப்ளை பண்ணுங்கள், கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. டிரான்ஸ்லேட்டரில் வந்து உங்களுக்கு நாலேஜ் இருக்குது, இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா தாராளமாக வந்து இதை நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 35 ஏஜுக்குள்ளே இருக்கணும். மேல் ஃபீமேல், ஸோ அதெல்லாம் நோ இஷ்யூ, யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா வந்து computer knowledge plus any degree, ஓகேங்களா? கம்ப்யூட்டர் நல்லா யூஸ் பண்ண, இன்டர்நெட் யூஸ் பண்ண தெரிஞ்சிருந்தால் ஒரு அட்வான்டேஜ். அடுத்து பார்த்தீங்கன்னா என்னது, அடுத்து என்னது, லொக்கேஷன் Chennai யில் தான் ஜாப் லொக்கேஷன். ஸோ எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமெண்ட் செக்ஷனில் வந்து இமெயில் ஐடி, காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுடைய ரெஸ்யூமை வந்து அந்த இமெயில் ஐடிக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஃபர்தர் எனி டவுட் அப்படின்னா அந்த காண்டாக்ட் நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய டவுட்டை வந்து கிளியர் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இந்த ஜாபை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. டிரான்ஸ்லேட்டர் ஒர்க்குக்கு வந்து சூப்பர் ஜாப் இது. சேல்ரி வந்து ரீசனபிள் சேலரியாக தான் இருக்கும். சேலரியை பற்றி எந்த இன்ஃபர்மேஷனும் வந்து மென்ஷன் பண்ணலை. நீங்கள் வந்து ஆன் the spot இன்டர்வியூவில் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய சேலரியை வந்து தெரிஞ்சுக்கலாம். ஒரே டிப்ஸு, இன்டர்வியூ போகிறதுக்கு முன்னாடி வெப்துனியா வெப்சைட்டை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுட்டு போங்க, ஓகேங்களா? ஏன்னா அந்த வெப்சைட்டை பற்றி கேட்குறப்போ உங்களுக்கு எதுவும் தெரியல அப்படின்னா அது ஒரு ட்ராபேக் ஆகிடும். Okay friends, all the best. கண்டிப்பாக வந்து இதை அட்டன் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இது தேவைப்படலை அப்படி இல்லைனாலும் தேவைப்படுறவங்களுக்கு இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம TamilTechToday சேனலில் டெக்னாலஜி பயனுள்ள வீடியோக்கள், வேலைவாய்ப்பு வீடியோக்களை வந்து தொடர்ந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.